எனக்கு 19 வயசுல எங்க அப்பா திருமணம் பண்ணி வச்சுட்டாரு. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தேடி கொடுத்த உறவு எனக்கு திருமணம். அதுக்கு முன்னாடி இதே ஜிவிஎன் கல்லூரியில நான் வந்து சுமார் தான். ஆனா என் கூட படிச்ச பையன் அம்பியா மேடம் மாதிரி சிகப்பா ஒருத்தர் இருந்தா அவன் என்ன காதலிச்சாங்க. அவனுக்கு கண்ணு தெரியுதோ இல்லையோ என்ன காதலிச்சான். நான் கூட கேட்டேன், என்ன அதாவது இப்ப எங்க அம்மா எதுக்கு, எங்க அம்மா எங்க அப்பா வந்திருக்காங்க, அவங்க எதுக்கு, அதை விட என் கணவரும் வந்திருக்காரு, அவங்க எதுக்கு தான் இந்த உண்மையை சொல்றேன். என்ன காதலிச்சான் ஒருத்தன். நான் பெருமைப்பட்டேன், சார் சுமாரா இருந்தாலும் நம்ம சூப்பரா இருக்கிற பையன் லவ் பண்றானே அப்படின்னு பெருமைப்பட்டேன். ஆனா அதை விட எங்க அப்பா அந்த அந்த ஊனத்தோ கையோட நான் பிறந்த எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து டீ கடை வச்சுட்டு இருக்காரு. அந்த கையால தினமும் 200-300 டீ ஆத்து தான் என்னைய வாழ வச்சுட்டு இருக்காரு. காலையிலையும் மாலையிலையும் வடை போட்டு இட்லிக்கு மாவரைப்பாங்களே, வேலைக்கு போயிட்டு வந்து மாவாட்ட முடியாதவங்களுக்கு நான் மாவாட்டி தூக்குச்சட்டியில மாவு எடுத்துட்டு போய் வித்தங்க. ஏன் தெரியுமா? அந்த இடத்துல என் தன்னம்பிக்கை என்னை உயர்த்திருச்சு. அந்த தன்னம்பிக்கையை யார்கிட்டையும் போய் கையேந்த கூடாது. நமக்கு ரெண்டு கை இருக்கு, ஊனமா இருக்கிற நம்ம அப்பாவே உழைக்கும் போது நல்லா இருக்கு, நாம உழைச்சா என்ன தப்பு? நீ டீச்சர் ஆகணும், நான் உதவி பண்றேன்னு எங்க அப்பா இப்பவும் அந்த பீஸை அவர் அந்த கையால உழைச்சு என்னை கட்டிட்டு இருக்காரு. இதை விட சந்தோஷம். எல்லாருமே பேசுனாங்க, கணவன் மனைவி அம்மா அப்பா தேடி கொடுத்த அந்த மாமாவோட வயது என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்க எனக்கு 17 வயசுல கல்யாணம் ஆனது, அவருக்கு ஒரு 22 வயசு இருக்கும் இல்ல 25 வயசு இருக்குன்னு. எனக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகுது. இப்ப என் வயசு வந்து 27 வயசு. என் மாப்பிள்ளைக்கு 50 நீ ஒரு வருஷம் தாங்க இருக்கு. அதை நான் பெருமைப்படுறேங்க. கணவன் இருக்கீங்க, மனைவி ரெண்டு பேருமே இருக்கீங்க. அந்த கணவனை ஒரு மனைவி எப்படிங்க கூப்பிடுவா? நீங்களே சொல்லுங்க. ஒண்ணு பேரை வச்சு கூப்பிடுவாப்ல, பேரை வச்சு இல்லைன்னா செல்லமா ஏதாவது வாடா போடான்னு கூட கூப்பிடுற தம்பதிகள் இன்னும் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு மத்தியில என் அழகை பார்த்து என்னை அவர் எப்படி என்னை அழைப்பார் தெரியுமா? கருவாச்சின்னு கூப்பிடுறாருங்க. என் கணவர் வந்து பேசுவாரு, 1000 பேசுவாரு. அவரை பேசுறதெல்லாம் அந்த காதுல வாங்கிக்கிடுவேன். ஆனாலும் ஒரு ஓரம் வந்து ரசிப்பேன். எதை தெரியுமா? அவர் காதோரம் நாலே நாள் நரைச்ச முடி, அது மாத்திரம் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுங்க. நான் வாழ்க்கை அந்த அளவுக்கு ரசிச்சிருக்கேங்க. அவர் என் மேல வச்ச பிரியமோ நான் அவர் மேல வச்ச பிரியமோ இந்த அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கு. அந்த வர்றாரே அவர் தாங்க மாமா, நல்லா பாத்துக்காங்க.
இங்க இருக்கிற எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க அந்த பாசத்தை. நீங்க இப்படியே 100 வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு குடும்பம் எப்படியா இருக்கு? ஏன்னா அந்த மூணு முடிச்சு அப்படி இருக்கு. ஒரு மூணு முடிச்சால முட்டாள ஆனே, கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ள. இன்னைக்கு குடும்பம் அப்படிக்கெல்லாம் இருக்கு. அதாவது திருமணத்து அன்னைக்கு இந்த மாப்பிள்ளை அழைப்புன்னு ஒரு வைபவம் நடக்கும். ராஜா அதாவது என்னன்னா குதிரை மேல மாப்பிள்ளை ஏத்தி விடுவாங்க. ஏன் குதிரை மேல மாப்பிள்ளை ஏத்தி மாப்பிள்ளை அழைப்பு பண்றாங்க? மவனே உனக்கு கடைசி சான்ஸ், குதிரை மேல ஏத்தி விட்டுருக்க, ஓடி தப்பிச்சு ஓடியா போயிரு. நம்மால அதுக்கு தெரியுதா? அடுத்து மேலக்கார் கரெக்டா அடிப்பாரு. சஞ்சன கண சனக்கண கண சஞ்சன கண சனக்கண, உனக்கு சங்கடம் எனக்கு சங்கடம், உனக்கு சங்கடம் எனக்கு சங்கடம், உனக்கு சங்கடம் எனக்கு சங்கடம். பாவம் நம்மளுக்கு அதுவும் தெரிய மாட்டேங்குது. அடுத்து கரெக்டா போட்டோகிராஃபர் சொல்வார், கடைசியா ஒரு தடவை சிரிங்க, கடைசியா ஒரு தடவை சிரிங்க. அப்ப நான் என்ன அர்த்தம்? மவனே உன் வாழ்நாள்ல இனிமேல் சிரிக்க மாட்டேன். இப்போ மணமகளை கூட்டிட்டு வருவாங்க. அதுக்கு எங்க நட்புக்கு தான் பாட்டு போட்டுப்பாங்க. வாராயின் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. அந்த காலத்துல பெண் எப்படி வருவா? குனிஞ்சு வருவா. இப்ப பெண் எப்படி வர்றா? விடுங்கள் என்னை, துணிந்தவளுக்கு தூக்கு மேடை பஞ்சு மத்தை, அவனை ஒரு கை பார்த்து விடுகிறேன்.
பாதிக்கப்பட்டவங்க எப்படி கை தட்டுறாங்க பாருங்க.
அவளை குனிய வைக்கிறதுக்கு தான் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு கூட பூவை தலையில வச்சு அவளை குனிய வச்சுக்கிட்டு கூட்டிட்டு வர்றாங்க. அன்னைக்கு ஒரு நாத்த அவ குனிஞ்சிருப்பான். அதாவது கல்யாணம் முடிச்ச உடனே மறுநாள் என்ன செய்வாங்க தெரியுமா? சினிமாவுக்கு கூட்டிட்டு போக சொல்லுவாங்க. இவ பைக்கில் உட்காந்து புருஷை வைத்த இந்த பெரம்போக்கு நிலத்தை வளைச்சு போட்டிருப்பாங்க பாருங்க. குடும்பத்துக்காக வந்து நீங்க நினைக்காதீங்க, நம்ம பெண்டாட்டி நம்ம மேல பாசம் வச்சிருக்கான்னு தப்பா நினைச்சிடாதீங்க. அவ ஏன் அப்படி பிடிச்சிருக்கா தெரியுமா? மவனே விழுந்தா நான் மட்டுமா விழுவேன், உடனே சேர்த்து விழுத்து போடாம விடுவானா?
உன்னைய சேர்த்து
கல்யாணம் ஆன உதசில பாத்தீங்கன்னா அன்னைக்கு பெண்டாட்டி மேல ரொம்ப பிரியத்துல சொல்வார், கண்ணே நீ உயிர் எழுத்து, நான் மெய் எழுத்து, நம்ம ரெண்டு பேருக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளைதான் உயிர்மை எழுத்து. அவ சொன்னா உங்க ஆத்தார்களே அவதான் ஆயுத எழுத்து, உன் குடும்பத்துல வாக்கப்பட்ட மாதிரி என் தலை எழுத்து, நீ ஒரு விளங்காத துணை எழுத்து. இன்னைக்கு வாழ்க்கை இப்படி இல்லாம இருக்கு. இந்த பொங்கல் பூராமே காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சுருவாங்க. எதுக்கு வாச தொளிச்சு கோலம் போடுறதுக்கா? கிடையவே கிடையாது. 4:30 மணிக்கு ஏன் எல்லா பெண்ணும் எந்திரிக்கனாலும் அதான் ஷூட்டிங் டைம். ஷூட்டிங் டைம்னா என்ன? புருஷங்கார சட்டை தொங்கும், ரூபாயை சுட்டுறது, ரூபாய் சுட்டுறது. பாவம் நம்மால் அப்புறாணி காலையில 6 மணிக்கு அந்த சட்டையை போட்டுக்கிட்டு டீ கடையில போய் ஐயா 2 டீ போடுங்க. அங்க போய் சட்டைக்குள்ள கையை விட்டு பார்த்தா துட்டு இருக்காது. கடையில இருந்துட்டு பாட்டை படிப்பாரு, துண்டை காண துணிய காண தூங்கும் போது துட்ட காண, என்னடி செஞ்ச அடியே என்னடி செஞ்ச.
சரி, மனைவி தான் இப்படி இருக்கா, புள்ள கரெக்டா இருக்கா? ஒரு பிள்ளை ஒடியாந்து சடிச்சு அம்மாட்ட, ஏம்மா தண்டம்னா என்னம்மா, முண்டம்னா என்னம்மா, ஏம்மா நாயினா என்னம்மா, பேயினா என்னம்மா? இவளுக்கு டிவி பாக்குற அவசரம். ஏ போடால எனக்கு தெரியும். ஏம்மா சொல்லுமா, தண்டம்னா என்ன தெரியுமா? நம்ம வீட்டுக்கு தினம் ஓசி காப்பி குடிக்க வருவார் பத்தி, அவர் தான் தண்டம். முண்டம்னா என்ன தெரியுமா? நம்ம வீட்டுல எனக்கு பத்தி அந்த நாற்காலி இதான் முண்டம். நாயினா நான் தான் உங்களுக்கு நாயா பாடு வரேன், நான் தான் நாயி, உங்க அப்பா தான் பேயின்ட்டான். ஒரு நாள் இவன் கடைக்கு போயிட்டா, அந்த பையன் விளையாண்டுக்கிட்டு இருந்த பையன் விருந்து அளந்து ஓசி காப்பி குடிக்கிறவர் வந்தார். இவனுக்கு அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. வாங்க தண்டங்களை, வாங்க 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 வாங்க, இந்த முண்டத்துல உட்காருங்க. நாய் மார்க்கெட்டு போயிருக்கு, பேய் குளிச்சுக்கிட்டு இருக்கு. வந்தாலும் கேட்டார், அப்பட நீ யாரு? நான் தான் குடிச்சாத்தேன். அவங்க ஒரு நாள் பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பையன் 2 மார்க், அவங்களுக்கு கோவம் அவ்வளவு வந்துருச்சு. அந்த ஃபேண்டா கலர் சேலக்காரங்களுக்கு கோபம்னா கோபம், அவனை போட்டு அடி, ஒரு 2 மார்க் எடுத்துக்கோ, உனக்கு வெக்கமா இல்ல, உனக்கு வெக்கமா இல்ல? அவன் கேட்டான், போட்ட உனக்கே வெக்கம் இல்ல. நம்ம நினைச்சு பாருங்க, நம்ம தாய் கூட இருந்த சந்தோஷத்தை நினைக்க மாட்டோம், மனைவி கூட இருந்த சந்தோஷத்தை நினைக்க மாட்டோம், அக்கா தங்கச்சிகளோட இருந்த சந்தோஷத்தை நினைக்க மாட்டோம். பள்ளி பருவத்துல நம்ம எப்படிலாம் ஓடி விளையாண்டோம், நம்ம நண்பர்களோட எப்படிலாம் இருந்தோம், டெஸ்கை எப்படிலாம் அளந்து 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 கோடு ஓட்டோம், இதெல்லாம் அந்த ஞாபகத்துக்கு வரும். கர்ணனை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கர்ணன் பிறந்த உடனே குந்தி தேவி என்ன செஞ்சா? ஆத்துல தன் பிள்ளைய விட்டு விட்டுட்டா, ஆத்தோட போயிடுச்சு. அவன் இவர் தேரோட்டி வீட்டுல வளர்ந்துகிட்டு இருக்கான். பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில் போட்டி நடக்குது. அவர் ஒரு திறமைகளை எடுத்து காட்டுறாங்க. அந்த நேரத்துல துரியோதனன் பக்கம் அர்ஜுனனுக்கு நிகரா வில்வித்த விடுறதுக்கு ஆள் இல்ல. கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் கேட்கிறார், இந்த மேடையில அர்ஜுனனுக்கு நிகரா உங்களால யாராலும் வில் போட்டிக்கு வர முடியுமா? கூட்டத்துல கூட்டமா இதோட உட்கார்ந்து இருந்த கர்ணன் எந்திரிச்சு வர்றேன். அர்ஜுனனுக்கு நிகரா என்னால வில் நடத்தி கொடுக்க முடியும், வில் போட்டியில் ஜெயிக்க முடியும். உடனே கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் கேட்கிறாரு, எப்பா இது வந்து அரசகுமாரர்களுக்காக நடக்கக்கூடிய போட்டி, நீ எந்த நாட்டு அரசே சொல்லு, உன்னுடைய தகப்பனார் யாரு, உன்னுடைய நாடு எந்த வீடு, நாட்டினுடைய மன்னர்களுக்காக நடத்தக்கூடிய போட்டி, இதுல உனக்கு இடம் கிடையாது. கௌரவர்கள் பக்கத்துல உட்கார்ந்திருந்த துரியோதனை எந்திரிக்கிறான். அரசனாக இல்லை என்பதற்காக அவனுடைய ஆற்றலை நம்ம மதிப்பிடக்கூடாது. அவன் அரசனாத்தான் ஆக்கணும். என்னுடைய அங்க தேசத்துக்கு இன்னைக்குல இருந்து அரசனாக்குறேன், என்னுடைய செங்கோலை இன்னைக்குல இருந்து கொடுக்கிறேன். தன்னுடைய கிரீடத்தை எடுத்து கொடுக்கிறேன். கிரீடத்தை எடுத்து கொடுத்த உடனே கர்ணனுக்கு நினைச்சா, அதாவது தானம் கொடுத்தா ஒருத்தருடைய வறுமையத்தான் போக்கும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா தானம் கொடுத்தா ஒருத்தருடைய அவமானத்தையும் போக்கும் அப்படி சொல்லி கொடுத்தது யார்? யா துரியோதனன் தானே சொல்லி கொடுத்தா. இப்பேற்பட்ட குடும்பம், இப்பேற்பட்ட காதலையும் தாண்டி முதல் மரியாதை கொடுக்கக்கூடியது எங்களுடைய கோயில்பட்டி நண்பர்களுக்கே நண்பர்களுக்கே என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.